வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சந்திப்பு உடையார்பட்டி ஹோட்டல் விசாகபவன் எதிரில் அமைந்துள்ள ராம் முத்துராம் தியேட்டர் வளாகத்தில் நெல்லை லாலா ஸ்வீட்ஸ் அல்வா கடை திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிறுவனம் புதிய பேருந்து நிலையம் அருகில் மூன்று நிறுவனமும், வண்ணாரப்பேட்டையில் நான்காவது நிறுவனமும், ஐந்தாவது நிறுவனமாக உடையார்பட்டியில் திறப்பு விழா நடைபெற்றது. இருபத்தேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று திறப்பு விழாவை முன்னிட்டு முதல் இரண்டு தினங்கள் மட்டும் ஒரு கிலோ ஸ்வீட்ஸ் வாங்கினால் கால் கிலோ அல்வா இலவசமாக வழங்கப்பட்டது. இங்கு அல்வா, ஸ்வீட்ஸ், கார வகைகள் ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. கல்யாண விசேஷங்களுக்கு ஸ்வீட்ஸ் ஆர்டர்கள் குறைந்த விலையில் தரமானதாக குறித்த நேரத்தில் செய்து கொடுக்கிறார்கள். திறப்பு விழாவில் நண்பர்கள், குடும்பத்தார்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கடையின் உரிமையாளர்கள் எம் சங்கர், இ சங்கரன் ஆகியோர் செய்திருந்தார்கள்.
இன்னைக்கு ஞாயிறு சனிக்கிழமை இன்னைக்கு கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். நெல்லை லாலா ஸ்வீட்ஸ் முத்துராம் தே முத்துராம் தேட்டர் வளாகத்தில் இருக்குது. விசாகப்பட்டினம் எதிர்த்தாப்புல. பொருள் நல்ல பொருள் நல்ல முறையில் தயார் செய்யப்பட்டு நாங்கள் விற்பனை செய்து வருகிறோம். பதினெட்டு ஆண்டுகளாக இந்த தொழில் நடத்தி வருகிறோம். வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். நெல்லையில் முத்துராம் தேட்டர் வளாகத்தில் இன்றைக்கி நாங்கள் திறந்திருக்கிற எங்களுடைய அந்த அஞ்சாவது நெல்லை லாலா ஸ்வீட்ஸுங்கிற நிறுவனம் வந்து மென்மேலும் வளர எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணணும், ஆதரவு கொடுக்கணும். இன்னும் மென்மேலும் பல கிளைகள் கிளறதுக்கு என்னுடைய நண்பர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய தரமான தின்பண்டங்கள் தயாரிப்பாளர் எல்லாரும் வாங்கி மேலும் ஆதரவு கொடுத்து நெல்லையில் வந்து ராம் தேட்டரில் இருக்கிற இன்றைக்கி வந்து புதுசாக நாங்கள் திறந்திருக்கிற எங்களுடைய ஸ்தாபனம் மேலும் மேலும் வளர்றதுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.